அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சதுரத்தினுடைய பக்கம் 25% அதிகரிக்கப்பட்டால் அதனுடைய பரப்பளவின் அதிகரிப்பு சதவீதம் எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஒரு சாதாரண சதுரத்தினுடைய பக்கத்தை நம்ம 100 சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ அந்த 100 சென்டிமீட்டருடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா பக்கத்தையும் பக்கத்தையும் பெருக்கணும். பெருக்கும்போது நமக்கு 10,000 சதுர சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி 25% அதிகரிக்கப்படுது இந்த சதுரம். அப்போ 100 சென்டிமீட்டர் நம்ம பக்க அளவு எடுத்திருக்கோம். அப்போ 25% கூட்டும்போது 125 அப்படின்னு பக்க அளவை நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த சதுரத்தினுடைய பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கணும்னா 125 125 பெருக்கும்போது 15,625 நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகரிப்பு சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா அதிகரித்த மதிப்பு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல் சதுரத்தினுடைய பரப்பும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். 100% பெருக்கணும். அப்போ அதிகரித்த மதிப்பு அப்படின்னாக்கி இந்த 10,000த்துல இருந்து இது 15,625 மாறி இருக்கு. அப்போ இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா 5,625 அதிகரித்த மதிப்பு. இந்த முதல் சதுரத்தினுடைய மதிப்பு 10,000 அப்படி பகுதியில் போட்டுக்கிடுங்க. பெருக்கல் 100%. 100% இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இந்த 5,625 100ஆல் வகுக்கும்போது 56.25 இங்கே சதவீதம் இருக்குது. இப்போ 56.25 சரியான பதில். இதே மாதிரி இந்த ஃபார்முலா படியும் இதே கணக்கை செய்யலாம். பார்த்தீங்கன்னாக்கி எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் XY by 100%. அப்போ எக்ஸ் வந்து 25 அப்படியே எடுத்துக்கிடுங்க. இப்போ 25% அதிகரிக்கு. அப்போ அதிகரிச்சுன்னா நம்ம ப்ளஸ் போடணும், குறைவுனாக்கி நம்ம மைனஸ் போடணும். அப்போ ப்ளஸ் 25 கூட்டல் எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கணும். அப்போ ரெண்டையும் பெருக்கணும்னா 625 பை 100 கிடைக்கும் சதவீதம். 25 25 கூட்டினோம்னா 50 கூட்டல் 625 பை 100. இப்போ இதில் பொது மடங்கு நம்ம 100 எடுப்போம். இங்கே 1 இருக்குது. அப்போ இதை 100 எடுத்தோம்னா 100 கொண்டு 50 பெருக்கணும். அப்போ 50 கூட ரெண்டு ஜீரோ போட்டுக்கிடுங்க. 5000 கூட்டல் 625. இது ரெண்டையும் கூட்டும்போது 5625 பை 100%. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 100ஆல் இதை வகுத்து போட்டிங்கன்னா 56.25%. நமக்கு கணக்கில் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.